السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் ரொம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு வாழ செய்து அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கும் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வெகு விரைவில் தந்தல்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக வர்ணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஹஜ்ஜுடைய காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் அமர்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஜலாலு இறுதி கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜை செய்யக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் ஹஜ்ஜுடைய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அருமையான மூமின்களை, காபாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் சேர்ந்து காபாவை கடின உழைப்பில் கட்டி முடித்த பிறகு அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் செய்த இந்த சேவையை ரப்பனா தகப்பல் மின்னா, இந்த சேவையை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யா அல்லாஹ், கஷ்டப்பட்டு நானும் மகனும் சேர்ந்து காபாவை கட்டிட்டோமே, எல்லோரும் இங்கே வர வேண்டும் என்று எனக்கு விருப்பமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொல்றான், வ அத்தின் ஃபின்னாஸ் பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன். குர்ஆன்ல அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி ஆசைப்பட்ட பொழுது அல்லாஹ் சொல்றான், நீங்க சத்தம் போட்டு மக்களை கூப்பிடுங்க, எல்லா திசைகளிலிருந்தும் வருவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் வாக்கு கொடுத்த பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ், நான் சத்தம் கொடுத்தா என் சத்தம் போய் சேர்ற அளவுக்கு மனித சஞ்சாரம் மற்ற இந்த இடத்துல நான் யாரை கூப்பிட்டு யாருக்காதுல விழப்போகுது அப்படின்னு கேட்கிற பொழுது அல்லாஹ் சொன்னானா, அதை பற்றி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேண்டியது நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டியது, உங்கள் அழைப்பை எல்லோரும் செவிகளையும் எத்த வைப்பு வைக்க வேண்டியது என் கடமை, எப்படி சத்தம் போட்டு சொல்லுங்க அப்படின்னு உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய அபூ குபைஸ் என்கிற மலையின் மீது ஏறி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிறார்கள், மக்களே எல்லோரும் இந்த காபாவிற்கு வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் அழைப்பு கொடுத்தார்கள். அப்படி அழைப்பு கொடுத்த பொழுது அந்த அழைப்பை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களின் முதுகந்தண்டு இருக்கக்கூடிய அந்த மனிதனாக உருவாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இன்னும் சொல்ல போனால் யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எட்ட வேண்டும் என்று விரும்பினானோ அத்தனை பேருடைய செவிக்கும் எட்டியது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் மரங்கள், மலைகள், வானத்திற்கு பூமிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் லப்பைக் லப்பைக் என்று சொன்னார்கள் என்று நமக்கு ஹதீஸ் ஷரீஃபிலே காணப்படுகிறது. அந்த லப்பைக் லப்பைக் என்று சொன்னதால் தான் இன்றைக்கு ஹாஜிகள் இஹ்ராமை கட்டிவிட்டார் என்று சொன்னால் லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படிங்கிற அந்த தல்பியாவை சொல்வதற்கு காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்த பொழுது யாரின் காதிலெல்லாம் இறைவன் விழச் செய்தானோ அத்தனை பேரும் பதிலை சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மக்களே, இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்த பொழுது மலக்குமார் கேட்டாங்களா, யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி உடைய இல்லத்திற்காக அழைக்கிறாங்க, எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா நாங்களும் அழைக்கிறோமே என்று ஆசையை தெரிவித்த பொழுது அல்லாஹ் சொன்னா, உங்களுக்கு ஏன் நீங்களும் அழைங்க அப்படின்ட்டான். கொஞ்ச நேரத்தில் நம்முடைய மேப்படைய சைத்தான் செஞ்சான் அப்படின்னா, யா அல்லாஹ், இது என்ன ஓரவஞ்சனமா இருக்கு, உன் நபிக்கும் அனுமதி கொடுத்துட்டேன், மலக்குக்கும் அனுமதி கொடுத்துட்டேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நானும் ஹஜ்ஜுக்கு நான் அழைக்கிறேனே அப்படின்னு சொல்லி ஷைத்தான் கேட்டுக்கொண்டார். அல்லாஹ் சொன்னானா பரவாயில்ல நீயும் அழ அப்படின்ட்டா. மூணு பேர் அழைச்சு போற அல்லாவுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, எல்லாரும் அழைக்கிறாங்க நானும் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாவும் அழைச்சானா. இப்ப நாலு பேர் அழைச்சிருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மலக்குமார்கள், ஷைத்தான், அல்லாஹ், நாலு பேர் அழைச்சிருக்கிறாங்க. இந்த நாலு அழைப்புல யாருடைய அழைப்புல யார் போறா அப்படிங்கிறத எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்ட்டு பார்க்கிற போது முஃபஸிர் நமக்கு சொல்லித் தர்றாங்க. யாரு ஹஜ்ஜுக்கு போயிட்டு மீண்டும் வந்து திருந்தி வாழ்கிறார்களோ அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பை ஏற்று சென்றவர்கள். யார் ஹஜ்ஜுக்கு சென்று அங்கு மரணமாகி விட்டார்களோ அவர்கள் மலக்குமார்கள் அழைப்பை ஏற்று சென்றவர்கள். ஏனென்று சொன்னால் மலக்குமார்கள் சப்தத்தால் இந்த பூமியிலே பல சமூகம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவர் சத்தம் கடினமாக இருக்கும். அந்த சப்தத்தை கேட்டவர்கள் யார் என்று எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஹஜ்ஜுக்கு போனவர்கள் அங்கே மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மலக்குமார்கள் அழைப்பு ஏற்று சென்றிருக்கிறார்கள் என்று அர்த்தம். மூன்றாவது நம்மால் சைத்தாருக்கான அவருடைய அழைப்பில் எப்படி போனவங்க எப்படி தெரிகிறது? யார் ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்பி வந்து கொஞ்சம் கூட திருந்தாம இந்த பழையபடி கதவை பழைய குருடி கதவை திரட்டிக்கிற மாதிரி அந்த பாவத்தை செஞ்சுட்டே இருந்தா அப்படின்னா விளங்கிக்கணும், இந்த ஆஜியாரு அல்லாஹ்வுடைய அழைப்பிலும் போல, மலக்குமாருடைய அழைப்பிலும் போல, அப்புறம் யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைப்பிலும் போல மேப்படைய சைத்தான் அழைச்சி போயிருக்கான்னு விளங்கிக்கணும். இப்போ நாலாவது அல்லாஹ் அழைச்சார்ல, அது எப்படி தெரிந்து கொள்வது? ஹஜ்ஜுக்கு போயிட்டு மீண்டும் ஊருக்கு வந்து இறைநேச செல்வர்களாக, மிகவும் இறைவனுக்கு பிடித்தவர்களாக யார் வாழ்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றவர்கள் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கிதாபுகளில் முஃபஸிர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இன்னைக்கு ஹாஜியார்கள் நிறைய பேர் போறாங்க. முன்னால் ஒரு காலம் இருந்துச்சு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த ஊர்ல ஒரு பெரிய ஹாஜியா இருப்பார். அவருடைய செயல்பாடுகள் அப்படியே மாறி போயிடும். அதுக்கு முன்னால என்னென்னமோ பண்ணியிருப்பார், எப்படி எப்படி நடந்திருப்பார். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாருன்னா அல்லாஹ் அக்பர், குனிஞ்ச குனிஞ்ச தலையை நிமிர மாட்டார், பேசினா போய் பேச மாட்டார், உண்மை மட்டும்தான் பேசுவார். எந்த அளவுக்குன்னா அந்த ஊர்ல ஏதாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வச்சுங்களேன், அந்த ஆஜியாரை கூப்பிடுங்க அப்படிம்பாங்க. என்ன காரணம்? அவர் சத்தியத்தை மட்டும் தான் பேசுவார், உண்மை மட்டும்தான் பேசுவார், பொய் பேச மாட்டார், நியாயமா பேசுவார். அப்படிங்கிற அளவுக்கு ஊர்ல ஒரு ஹாஜியார் ரெண்டு ஹாஜியார் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஊரெல்லாம் ஹாஜியார் ஆயிட்டார், ஊரெல்லாம் ஹாஜி ஆயிட்டார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா எல்லாருக்கும் நசீபு கிடைக்கணுமே, நம்ம துவா செய்யணுமே. ஆனா என்ன அப்படின்னா அந்த காலத்துல ஊருக்கு ஒரு ஹாஜியா இருந்தார் பாருங்க, ஒழுக்கமானவரா, நல்ல சீலரா, பண்பாளரா, அவரை பார்த்தா இவரா ஹஜ்ஜுக்கு போனவரா அப்படிங்கிற ஒரு மாற்றம் தெரிஞ்சு பாருங்க. அந்த மாற்றம் இன்னைக்கு இருக்கா அப்படின்னா ரொம்ப ரேரா இருக்கு. ஹஜ்ஜுக்கு போறது மட்டும் இல்லைங்க, போகும்போது எப்படின்னா போயிட்டு வரும்போது கடத்திட்டு வரணும் அப்படின்னு பல பேர் இருக்கிறாங்க. அப்படி போறதுனால என்ன ஆகி போச்சு அப்படின்னா, முன்னால ஹாஜிகள் அப்படின்னா உம்ராச்சருக்கு ஆள் போனாங்கன்னா ஏர்போர்ட்டை செக்கப்பே போட மாட்டான். அந்த துணியை பார்த்த உடனே போங்க பாய் போங்க பாய் அப்படின்ட்டுருவான். ஆனா இன்னைக்கு இந்த துணியை பார்த்தா என்ன செய்யறான், நிப்பாட்டுறான். அவரு பாய் அவரு பாய்ங்கிறான். என்ன அப்படின்னா உள்ளுக்குள்ள கவர் பாய் கவர் பாய் வச்சுட்டு இருக்கிறான், என்னென்னமோ வச்சுட்டு இருக்கிறான். அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ நம்ம யாருடைய அழைப்புல போறோங்கிறத போற ஹாஜிகள் முடிவு செய்யணும். அருமையான முஃமின்களே, அல்லாஹ் யாரின் காதலெல்லாம் விழச் செய்தானோ இந்த உலகத்தில் நிச்சயம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றே ஆவார்கள். சமீபத்தில் ஒரு செய்தி, லிபியால அமர் அப்படின்னு சொல்லி பேர் சொல்றாங்க. ஒண்ணு அம்ரா இருக்கணும் அல்லது உமரா இருக்கணும். ஆனா பேப்பர்ல போட்டது, வலைத்தளங்களில் வந்தது அமர்னு போடுறாங்க. நம்ம உமர்னே வச்சுக்கோமே. உமர் ஹஜ்ஜுக்கு பணம் கட்டிட்டாரு, நானும் குறிப்பிட்டாச்சு. அவர் இஹ்ராம் கட்டிட்டு ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு. செக்கிங் மூலமா பார்த்தா ரெட் லைட் எரியுது. என்ன அப்படின்னா இவர் மேல ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு பிடிச்சி வச்சுட்டாங்க. பிடிச்சி வச்ச உடனே நேரம் கிடக்குது, ஃப்ளைட்டில் எல்லோரும் ஏறியாச்சு, நேரமும் வந்துடுச்சு, இவரை விட மாட்டேங்கிறாங்க. ஃப்ளைட் புறப்பட போகுது. அப்போ அந்த கஷ்ட அந்த ஆஃபீஸர் சொல்றாரு, உங்களுக்கு இந்த வருஷம் ஹஜ்ஜு இல்லை, நீங்க செய்ய முடியாது அப்படிங்கிறார். அந்த லிபியாவை சேர்ந்த அந்த உமர் சொல்றாரு, நான் என்னுடைய இறைவனுடைய இல்லத்தை நான் செல்ல சந்திக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசைப்படுறேன். அல்லாஹ்வுடைய நாட்டம் எனக்கு கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிற எனக்கு மாற்றம் இல்லை, இருந்தா போறேன், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லைன்னா அது அவனோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்சு உட்கார்ந்துட்டார். ஃப்ளைட் புறப்பட்டுச்சு போச்சு. கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ளைட் திருப்பி வருது. என்ன அப்படின்னா போன ஃப்ளைட்டு பிரச்சனை ஆகி போச்சு, ரிப்பேர் ஆகி போச்சு அப்படின்னு திருப்பி கொண்டு வர்றாங்க. அதுக்குள்ள இந்த உமருக்கு அந்த ரெட் லைட்லாம் சரி பண்ணி இவர் போகலான்னு முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ ஃப்ளைட்டுக்கு போனா ஃப்ளைட்டுக்கார ஏற்ற மாட்டாங்களா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், நேரம் போயிடுச்சு, போன போன தானே, இப்போ நான் திரும்பி வந்தாலும் திருப்பி ஏற வர்றேன், உனக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் சொல்றாரு, உங்களுக்கு இந்த வருஷம் ஹஜ்ஜு நாட்டம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஃப்ளைட்டு போகுது, திருப்பி ரெண்டாவது திருப்பி வருது ரிப்பேர்னு சொல்லி ரெண்டாவது திருப்பி ஏற முயற்சி பண்றாரு, மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் சொல்றாரு, உங்களுக்கு இந்த வருஷம் ஹஜ்ஜு நசீபுள்ள போல தெரியுது, ஃப்ளைட்டு போயிட்டு போயிட்டு ரெண்டு இடம் வந்துருச்சு, இப்போ உங்களை ஏற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்போ சொல்றாரு, நான் அல்லாஹ்வுடைய ஹஜ் இல்லத்தை நாடி நான் இஹ்ராம் கட்டி வந்துட்டேன், என் ரப்பு எனக்கு தருவா நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் பொழுது மூணாவது தடவை சென்ற ஃப்ளைட்டு மீண்டும் திருப்பி வருது. இப்போ அந்த அந்த ஃப்ளைட்டை ஓட்டுறவர் சொல்றாரு, அந்த உமர் இல்லாம இந்த ஃபிளைட் ஏறாது அப்படின்ட்டார். உமர் இல்லாம இந்த ஃபிளைட் ஏற்ற மாட்டேன் அப்படின்ட்டார். கடைசி உமரை ஏத்திட்டு ஃபிளைட் பறந்துச்சு, போய் சேர வேண்டிய இடத்திற்கு சேர்ந்தது என்று சொல்லி வலைத்தளங்கள் ரொம்ப பிரபலமா போட்டிருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, அல்லாஹ் நாடிட்டான்னு வச்சுங்களேன், அல்லாஹ்வுடைய அழைப்பு, இப்ராஹிம் அழைப்பு காதில் விழுந்துச்சு வச்சுங்களேன், எந்த கொம்பை சேர்ந்தாலும் தடுக்க முடியாது. பாருங்களேன், மூணு தடவை ஃப்ளைட்டு போயிட்டு திருப்பி ரிப்பேர் ரிப்பேர்னு வருது. ஆனா மூணாவது தடவை அந்த கப் அந்த ஃப்ளைட்டு ஓனர் சொல்றாரு, அவர் ஏற்றாம ஃப்ளைட்டு போகாது அப்படிங்கிறார். கடைசி வேற வழி இல்லாம அந்த ஒவ்வொருத்தர் ஹாஜியார் ஏற்றுற பிறகு ஃப்ளைட் தன்னுடைய எந்த நோக்கத்தை சென்றடைய வேண்டுமோ அந்த இடத்துக்கு செல்லுது அப்படின்னா, அல்லாஹ் யாரின் காதில் விழ வைத்தானோ அவர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தையும் கொடுப்பான் அப்படிங்கிறத நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மூமின்கள், பார்க்கிற பொழுது ஹஜ்ஜுக்கு காசு கட்டாய தேவைதான். ஹஜ்ஜு யாருக்கு மேல கடமை? காசு இருக்கணும், உடல் ஆரோக்கியம் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும். ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஹஜ்ஜு கடமை இல்லை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா செல்வந்தர்கள் செல்வதை விட ஏழை வாழைகள் தான் இன்னைக்கு அதிகமா போறாங்க. கடமையே இல்லை, ஆசைப்பட்டு ரப்பிட துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் உன் இல்லத்தை பார்க்கணும் அல்லாஹ், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துரு அல்லாஹ் அப்படின்னு அழுகிறாங்க, புலம்புறாங்க, சன்னந்தன்னமா காசும் சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் பெரும் பணக்காரர்கள் செல்வதை விட ஏழைகளுக்கு அதிகமாக செல்றாங்க அப்படின்னா, ஹஜ்ஜுக்கு போறதுக்கு காசு கடமை இருந்தாலும் கூட காசு இருந்தா தான் போகணும்னா முடியாது. நமக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் காது விழுந்து விட்டது என்று சொன்னால், நம்ம காசு இருந்தாலும் இல்லாட்டாலும் அல்லாஹ் எப்படியாவது கூட்டு போயிடுவான். இப்ப நாம உறுதியோடு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் என்ன காசு போன இல்லாட்டாலும் என் கல்பெல்லாம் உன்னுடைய காபாவை தேடுது, இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருன்னு கேட்டு பாருங்களேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எப்படி வாய்ப்பு கொடுப்பானே நமக்கே தெரியாது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட இறுதி கிழமையாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜை எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.